ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். விஜயா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. பரதநாட்டியம் எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்டு கூடயும் சேர்ந்து இப்போ சிந்தாமணியும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது எல்லாமே பார்த்துட்டு விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நல்லா பரதநாட்டியம் கற்றுக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தாமணி, உனக்கு உங்களுக்கு தான் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஒழுங்காக வரல, நான் சொல்லித்தரேன், அது மாதிரியே பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னுட்டு அவங்களும் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நீங்களும் நல்லா பண்ணுறீங்க, பரவாயில்ல சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. மாஸ்டர் நீங்கள் சொல்லி கொடுத்தா எல்லாரும் சூப்பராக தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே விஜயா விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, எது இருந்தாலும் சிந்தாமணியும் நல்லா தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் டீ போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. எனக்கு டீ எல்லாம் எது வேணாம் சின் பார்வதி, நான் என்ன இப்போது டயட்டிஷியன் சொல்கிறத சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்றேன், கொஞ்சம் வெயிட் குறைக்கணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பூ கட்டுறவில் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே அது கேட்ட உடனே பார்வதி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. யார் அது பூ கட்டுறவ, வேறு யாரும் இல்லை, அவங்க மருமகளை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து அவள் மருமகனெல்லாம் சொல்லாத, எனக்கு அவளை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. சிந்தாமணி இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.